ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம்.
எல்லாமே
இன்னைக்கு தொழிலாளர்கள் அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை, தம்பி வாங்கிட்டு இருக்காங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, என்கிட்ட காசே இருக்குது, இந்நேரம்
கருவாடு,
நான் கொடுத்தாலே அப்படின்னு சரி
ம் களி, கருவாடு குழம்பு.
சரி, நான் அதுதான் காலாண்டு
கருவாடும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்துக்கிறேன்.
கத்திரிக்காய் எங்கள் செடியில் உள்ள
ஆமாம், அதான் திடீர்னு இல்லை, அது ஒன்றும் திடீர்னு வரீங்க அப்படின்னால இல்லைன்னா வரவே முடியாது அப்படின்னு.
களி காலையில் செய்யும்போது
ஆ
என்ன பண்ணணும்னு தெரியல, கொஞ்சம் தண்ணி ஏதோ அதிகம் வச்சுட்டு வந்து
ஆ
ரொம்ப லேட்டாகிட்டே இருந்தது. அப்புறம் இறக்கி
ஆ அதான் அது மீட் பண்ண என்ன நான்
உருண்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வச்சு விட்டேன். வச்சாங்காட்டிக்கு
சரி, நாளைக்கு வரும்போது கொண்டு வந்து
இப்படி உருண்டையாக வந்தது.
ஆ சாப்பிட்டு சரி, நான்
நைட்டு
அது
பப்பு கூட தூங்கவே விட மாட்டேன், தூங்கவே மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப கஷ்டம். வாந்தி எடுத்து
ஆ ஆமாம் ஆமாம். அது
காலையில் அவளை குளிக்க வச்சு
தானே உருமாலை கட்டும்போது ஒரு பட்டணத்தை பண்ணிட்டு உருமாலை கட்ட பண்ணி நம்ம கொடுத்து நம்ம துணி தான் கொண்டாந்து கொடுத்து நம்ம கட்டுறோம்னா அது ஒரு முறை.
சாப்பாடெல்லாம் ஊட்டினா சாப்பிட்டு அப்போவே வாந்தி எடுத்துட்டான். தூங்கிட்டு இருக்குது இப்போ.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு களி பிடிக்குமான்றது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
களி கருவாட்டு குழம்பு, குழம்பு கொஞ்சம் காரமாக இருக்கும்.
ஆ வேணா பேசிட்டு கொண்டு கட்டி உட்கார ஒரு துண்டை கொண்டு தலையில போட்டு உட்கார. அந்த சாப்பாடு தான் கழுவி முடியாமல் இருக்கும். என்ன சொல்லுங்க, தம்பிக்கும் கேட்கறேன்.
லீவுன்றனாலே எல்லோரும் எங்கெங்கே போவீங்க
ஆமாம்,
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கேயும் போகல,
ஆமாம், அது அது கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சு கேஸ் பற்றி வச்சுருக்கேன்.
என்னென்னு தெரியல. இப்போ வர வர யூடியூப் சேனல் போட்ட இது இது போட்டேன்னா வீடியோஸ் போட்டால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் வந்துகிட்டே இருந்தாங்க.
சமைச்சிருந்தா பார்த்தா
ம் சப்ஸ்கிரைபர் இருபத்தெட்டு காட்டுது, இரநூத்தி இருபத்தெட்டு.
அந்த குளோரி குளோரியா வேலை இப்போ வேலை இல்லையா?
அப்புறமா தான் இருபத்தாறு போகுது.
அந்த
என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.